பார்வை. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் ஒரு ஊழியரை பற்றி மக்கள் எப்படி பார்க்க வேண்டும், ஒரு ஊழியரை பற்றி அந்த ஊழியரே எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பற்றிய கருத்தை இன்று எடுத்துச் சொல்கின்றார். முதலாவதாக, ஒரு ஊழியரை மக்கள் எப்படி பார்க்க வேண்டும்? மக்கள் ஒரு ஊழியர் பொறுப்புடையவராக இருக்கின்றாரா என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். பொறுப்பு என்று வந்துவிட்டால் அது முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தையும் குறிக்கிறது. எல்லா விதத்திலும் தன் மீது பொறுப்பாக இருக்கின்றாரா, தன் வேலையின் மீது, கொடுக்கப்பட்ட பணியின் மீது பொறுப்பாக இருக்கின்றாரா, மற்றவர்கள் மீது பொறுப்பாக இருக்கின்றாரா, திருச்சபையின் மீது பொறுப்பாக இருக்கின்றாரா என்று எல்லா கண்ணோட்டத்தையும் மக்கள் பார்த்தால் அவர் பொறுப்போடு இருந்தால் அவர் நல்ல பணியாளர் என்று மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதுவே ஒரு ஒரு பொறுப்பாளர் அல்லது ஒரு பணியாளர் தன்னை பற்றி அவர் எப்படி பார்க்க வேண்டும்? தனது மனசாட்சியின் முன் அவர் நிற்கும் பொழுது, நான் உண்மையாலுமே என் மனசாட்சியின்படிதான் நடக்கிறேன் என்று அவரது மனசாட்சி அவரை பார்த்து சொன்னால் அவர் நல்ல பணியாளர். ஒருவேளை நான் என் மனசாட்சியின்படி நடக்கவில்லை, நான் உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்யும் விதமாக பேசும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்றேன், இரட்டை வாழ்க்கை வாழ்கிறேன் என்று அவரது மனசாட்சி சொன்னால் நிச்சயமாக அவர் செய்யும் பணியில் அவருக்கே திருப்தி இருக்காது. அந்த நேரத்தில் அந்த பணியாளர் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக தன் தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை பாவ சிந்தனை இருந்தால் சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து தன் பாவத்தை கழுவிவிட வேண்டும். இப்படித்தான் பொறுப்புடையவராக ஒரு பணியாளர் மக்கள் முன்பாகவும் பொறுப்புடையவராக இருக்க வேண்டும், தனக்குத்தானே பொறுப்புடையவராகவும் இருக்க வேண்டும் என்பதை இன்று முதல் வாசகத்தில் பவுல் பதிவு செய்கின்றார். இப்படி பொறுப்புடைய பணியாளர்கள் இருப்பது திருச்சபைக்கு எவ்வளவு நல்லது. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், மக்கள் முன்பாகவும் பொறுப்புடையவராக இருந்தார், தன் மனசாட்சியின் முன்பாகவும் அவர் நேர்மையாளராக இருந்தார். அதே போன்றுதான் பவுலும் பெருமையாக சில இடங்களில் சொல்வதுண்டு, என்னிடம் யார் என்ன குறை கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி அவர் பல பேரை சவாலாக கூட கேட்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட பணியாளர்கள் திருச்சபைக்கு தேவை, திருச்சபைக்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் தேவை என்று மக்கள் தொடர்ந்து பொறுப்புடைய பணியாளர்களுக்காக ஜெபிப்போம்.